ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to my channel. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போகிறப்ப உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் போகிற எல்லா வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ரீசெண்டாக இப்போ தான் நம்ம சேனலில் வந்துட்டு அடிக்கடி நான் ரெகுலராக வீடியோஸ் போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், போஸ்ட் பண்ணிட்டும் இருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோஸ்லாம் இன்னும் பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலில் இருக்க எல்லா வீடியோஸும் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி வந்துட்டு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா Amazon shopping haul தான் பார்க்க போகிறோம். ஆன்லைனில் வந்துட்டு கிச்சனுக்கு தேவையான கொஞ்சம் ப்ராடக்ட்ஸும் அப்புறம் டெக்கர் ஐட்டம்ஸ் தேவையான கொஞ்சம் ப்ராடக்ட்ஸும் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதெல்லாம் வந்துருச்சு. அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க ஒவ்வொரு ப்ராடக்டாக போயிட்டு எப்படி இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இதுதான். இது வந்துட்டு நம்ம பழைய கிச்சன் டூர் வீடியோலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. பழைய வீட்லேயே அங்கே வந்துட்டு ஒட்டியிருந்த வந்துட்டு எடுக்கவே முடியல என்னால். அதை அப்படி எடுத்தாலுமே அது மறுபடியும் ஒட்ட முடியாது. அதனால் நான் அங்கே அப்படியே விட்டுட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்துட்டு இந்த கிச்சனுக்கு வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி இருந்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ நான் பார்க்கலன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறையா கரண்டி ஏதாவது மாட்டி வச்சுக்கலாம். கொஞ்சம் பெருசாக இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம கேபினெட்டில் வச்சோம்னா கொஞ்சம் ஸ்பேஸ் இதாகும். பட் ஆனால் இதில் மாட்டி வச்சோம்னா அழகாக இருக்கும். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்கு கொண்டு போகலாம்னு சொல்லிட்டு இங்கேயும் ஒன்று ஆர்டர் போட்டேன். இது வந்துட்டு இப்போ நான் வாலில் ஸ்டிக் பண்ணிட்டு இதில் என்னென்ன இது பண்ணலாம், எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் இதுதான்.
நான் வந்துட்டு கிச்சனில் தான் வந்துட்டு இதை ஸ்டிக் பண்ணி வச்சுருக்கேன். டைல்ஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் கரண்டி கூட ஃபுல்லாக மாட்டிக்கலாம், இப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்டிக் பண்ண முடியல அப்படின்னா இந்த மாதிரி எஸ்கோக் விண்டோவில் மாட்டிட்டு இப்படியும் போட்டுக்கலாம். இதுவும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும்.
அடுத்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இதுதான். இது வந்து நம்ம பழைய வீடியோவில் கிச்சன் டூர் போட்டிருந்தாலும் அதுலேயே நான் சொல்லியிருப்பேன் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்ட்டு. அதனால தான் இதையும் போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். அது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், இது அதை விட கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இது எப்படின்னா நம்ம இந்த இடத்துல ஒரு ஸ்டிக்கர் மாதிரி இருக்குது. இதை எடுத்துகிட்டு நம்ம அப்படியே வாலில் பேஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் ஏதாவது நம்ம மாட்டுறேன்னா மாட்டிக்கலாம். நீங்கள் வந்துட்டு ஒரு 4 இல்லை 5 வந்துட்டு வரிசையாக ஒட்டிட்டு கீ ஹோல்டர் மாதிரி கூட யூஸ் பண்ணலாம். இல்லைனா பாத்ரூமில் வந்துட்டு ஏதாவது வைக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், மாட்டி வைக்கிறதுக்காக. இதுவும் வந்துட்டு எப்படி யூஸ் பண்ணுறது, நான் எங்கெங்கே வந்துட்டு இதை அரேஞ்ச் பண்ணியிருக்கேன்றதையும் நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன்.
இது வந்துட்டு பாத்ரூமில் வந்துட்டு ப்ரஷ் போட்டு வைக்கிறதுக்காக நான் வந்துட்டு இதை ஸ்டிக் பண்ணியிருக்கேன்.
அதனால் வந்துட்டு மாற்றிட்டேன் அங்கேயே.
பேஸ்ட்டு ப்ரஷ்ஷெல்லாம் வச்சு பார்த்துட்டு நல்லா ஸ்டிக் ஆகுது. கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்த ப்ராடக்ட் வந்துட்டு இதில் வந்துட்டு இந்த மாதிரி ஹூக் இருக்கா, அடுத்த இதில் வந்துட்டு ஆணி மாதிரி இருக்கும். லைக் நம்ம வந்துட்டு ஏதாவது ஒரு டெக்கர் ஐட்டம் ஏதாவது ஸ்டிக் பண்ணுறோம் அப்படின்னா, இல்லை ஃபோட்டோ ஃப்ரேம் வந்துட்டு ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் வாலாவே இப்போ ரெண்டல் ஹோம்லலாம் இருக்கீங்க அப்படின்னா ஆணி அடிக்க முடியாது கண்டிப்பாக. இல்லை நம்ம ஓன் ஹவுஸ்லேயே நம்ம ஆணி அடித்தோம்னா செவுரு வந்துட்டு டேமேஜ் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே நினைப்போம். அந்த மாதிரி இருக்க இடத்துலலாம் வந்துட்டு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு அப் டு 18 kg வரைக்கும் தாங்குமா. நம்ம ஃபோட்டோ ஃப்ரேம் மட்டும் தானே இது பண்ண போகிறோம். அதனால் வந்துட்டு இப்படி இருக்குது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் ஆணி மாதிரி இருக்குது. இதையும் இந்த மாதிரி ஷீட் மாதிரி இருக்குது. அதை எடுத்துட்டோம்னா அப்படியே நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம். வாலில் டைல்ஸு வாலு அந்த மாதிரி எதில் வேணால் வந்துட்டு நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம். இதை இதுவும் வாங்கியிருக்கேன்.
இதோட லிங்க், இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ப்ரைஸும் வந்துட்டு நீங்கள் அதில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது ப்ரைஸு.
நெக்ஸ்ட்டு இதையும் வந்துட்டு பாத்ரூமில் தான் நான் ஸ்டிக் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது இது. கண்டிப்பாக வந்து நான் இதை ரெக்கமெண்ட் பண்ணுவேன். கண்ணாடி மாட்டுறதுக்காக யூஸ் பண்ணேன். வால் கிளாக்கும் நாங்கள் இதில் தான் மாட்டியிருக்கோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த கலர் ஸ்டோன் வந்துட்டு வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி கலர் ஸ்டோன்ஸ் ஃபுல்லாக ஏதாவது இந்த மாதிரி வச்சுருக்கோம்ல, இதில் வந்துட்டு என்கிட்ட கிளாஸ் பாட்டில்ஸ் இருக்குது. அதில் போட்டுட்டு ஏதாவது இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் இல்லை லைவ் பிளான்ட் ஏதாவது வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான இது. எனக்கு ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசை, ஆனால் வந்துட்டு வாங்கலை. இன்னைக்கு தான் இந்த டைம் தான் ஆர்டர் பண்ணேன். என்னென்னா, நம்ம ஸ்டவ் வச்சுருக்கோம்ல, ஸ்டவ்வுக்கு பின்னாடி வந்துட்டு டைல்ஸை வந்துட்டு அடிக்கடி நம்ம க்ளீன் பண்ணிட்டே இருக்க மாதிரியே இருக்கும். அந்த டைல்ஸ் வந்து ஒட்டுறதுக்காக ஒரு பவுடர் போடுவாங்கள்ல, அந்த இடத்துலலாம் ஆயில் ரொம்ப ஆகிட்டு ஒரு மாதிரி பிளாக் ஆகிடும். அதுக்காக வந்துட்டு ஒரு ஸ்டிக்கர் கரெக்டாக அந்த ஸ்டவ்வுக்கு மட்டும் கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கும். குட்டி வால் ஸ்டிக்கர் மாதிரி. நான் வந்துட்டு இதை உங்களுக்கு பிரிச்சுட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்துட்டு டைல்ஸாக இருந்தால் நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் வந்துட்டு சவறு தான் இருக்குது, வாலை வந்துட்டு நம்மளால் க்ளீன் பண்ணாலும் அது பெருசாக போகாது, எண்ணெய் பசெல்லாம் இருந்துச்சுன்னா. அந்த மாதிரி இருக்கவங்களும் வந்துட்டு இந்த மாதிரி கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வால் ஸ்டிக்கர் தான். இதை நம்ம நார்மலாக எடுத்து அப்படியே நம்மளே ஈஸியாக ஸ்டிக் பண்ணிக்கலாம். சின்னதாக தானே இருக்குது, அதனால் நம்மளே ஈஸியாக ஸ்டிக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் இருக்குது. நான் வந்துட்டு இதை வாலில் ஸ்டிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ஆனால் நேரில் ரொம்பவே அழகாக இருக்குது, நான் எதிர்பார்த்த மாதிரி தான் இருக்குது. இதை ஒட்டிட்டோம்னா நம்ம அடிக்கடி வந்துட்டு இதை மாற்றிக்கலாம், இதையும் க்ளீன் பண்ணிக்கலாம். அப்படியே மேலே வந்து லேமினேஷன் பண்ண மாதிரி தான் இருக்குது. இதை வந்துட்டு ஒட்டிட்டு நான் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன்.
கரெக்டாக ஸ்டவ்வுக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கவே கிச்சன் அவ்வளோ அழகாக இருந்துச்சு இது ஒட்டினதுக்கப்புறமா. செவர்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வந்துட்டு நம்ம டெய்லி தொடச்சி விட்டுக்கலாம், நீட்டாக மெயின்டைன் ஆகும், பார்க்கவும் செம்ம அழகாக இருக்கும். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
பார்த்தீங்கன்னா இதுதான் என்ன அப்படின்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்துட்டு 4 இருக்கும் மொத்தம். நான் ஆல்ரெடி 2 யூஸ் பண்ணிட்டேன், 2 எடுத்து காமிக்கிறேன். இது வந்துட்டு என்னென்னா, டைனிங் டேபிள் இருக்குல்ல, டைனிங் டேபிளில் சேர் இருக்குல்ல, அந்த டைனிங் சேருக்கு வந்துட்டு குஷன் மாதிரி இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்துட்டு நம்ம எதுவுமே கிளாத்லாம் போடாமல் வச்சுருந்தோம்னா, ஏதாவது குழந்தைங்களாம் இருந்தாங்கன்னா ஃபுட்டெல்லாம் சிந்திட்டு அந்த குஷனை வந்துட்டு ரிமூவ் பண்ண ரிமூவ் பண்ண முடியாது. அதனால் அதை துடைக்கவும் முடியாது, அது வந்து வேஸ்ட் ஸ்பாயில் ஆகிடும். அதுக்காக போடுறதுக்காக இந்த கிளாத் வாங்கியிருந்தேன். இது வந்து எப்படின்னா சேருக்குள்ளே இப்படி இந்த மாதிரி இங்கே ஹோல் இருக்கும், இப்படி விட்டுட்டு நம்ம அப்படியே எலாஸ்டிக் மாதிரி தான் இருக்குது. எந்த சைஸுக்கு வேணால் இது சூட்டபிள் ஆகும். அப்படியே அந்த குஷனுக்குள்ளே போட்டுக்கலாம். இது போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்றத நான் டைனிங் டேபிள் சேரில் போட்டு காமிச்சிட்டு உங்களுக்கு நான் அதை காமிக்கிறேன். இதோட மெட்டீரியலும் நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. ப்ரைஸும் கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக தான் இருக்குது. பட் ஆனால் வந்து நம்ம டைனிங் சேரை வந்துட்டு ப்ரொடக்ட் பண்ணோம்னா இதை போட்டு தான் ஆகணும். இதை வந்து லோக்கல் ஷாப்லேயே வந்துட்டு ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன்னு எனக்கு சொன்னாங்க. பட் ஆனால் வந்துட்டு நான் சரி இதில் ஆன்லைனில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆர்டர் போட்டேன். இந்த மாதிரி எலாஸ்டிக்காக இருக்கனால நமக்கு அசிங்கமாகவும் இருக்காது. நான் உங்களுக்கு அந்த சேரில் போட்டுக்கிறத காமிச்சேன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நான் காமிக்கிறேன் இப்போது.
கிளாத் போட்டதுக்கப்புறமா அவுட்கம் இப்படி தான் இருக்கும். ரொம்பவே நீட்டாக இருக்கும். நம்ம ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து இதில் நிறைய டிசைன்ஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி பார்த்துக்கலாம். இந்த மாதிரி தான் இருக்குது.
நெக்ஸ்ட்டு இன்னும் ஒரே ஒரு ப்ராடக்ட் இருக்குது, நான் மறந்துட்டேன். எதுன்னா இதுதான். இந்த ரெண்டு, அப்புறம் இது இருங்க இங்கே வைக்கிறேன். இன்னும் நிறைய இருக்குது, இன்னும் ஒரு 6 இருக்குது, கீழே வச்சுருக்கேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்துட்டு 6 வாங்கியிருக்கோம். இங்கே 3 இருக்குது, இன்னும் 3 வந்துட்டு கீழே இருக்குது. டோட்டலாக 6. இதோட சைஸ் எவ்வளோனா ஆர்டிஃபிஷியல் பிளான் தான். கரெக்டாக ஒரு இந்த மாதிரி வச்சோம்னா இந்த சைஸில் தான் இருக்குது. பார்த்துக்கோங்க, இந்த சைஸில் இருக்குது. ஆனால் நல்லா இருக்குது குவாலிட்டியாக. இந்த பாட்டும் வந்துட்டு நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது, நல்லா இருக்குது. டெக்கருக்குலாம் வச்சோம்னா செம்மையாக இருக்குது. 6 வாங்கினோம் இந்த மாதிரி மொத்தம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நாங்கள் ஈரோட்டில் வந்துட்டு ஒரு லோக்கல் ஷாப் இருந்துச்சு, அங்கே தான் வாங்கினோம். இதோட பர் பீஸ் வந்துட்டு 100. நாங்கள் அதுவுமே கம்மி பண்ணி 90 ருபீஸ்க்கோ 85 ருபீஸ்க்கோ தான் வாங்கினோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. இது எல்லாமே அங்கே தான் வாங்கினது. இதெல்லாம் இந்த இதுதான் அமேசானில் வாங்கினது. நான் 6 சொல்லியிருந்தேன்ல, அதில் வந்துட்டு இந்த 3 ஒன்று, இந்த 3 ஒரு செட்டு. எல்லாமே ஒரே சைஸ் தான், ஒரே ஃப்ளார் தான், பட் கலர்ஸ் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அவ்வளோதான். அவ்வளோதான். கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடவும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா வந்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எனக்கும் வீடியோஸ் போட மோட்டிவேஷனாக இருக்கும். நிறைய பேர் வந்துட்டு வீடியோஸை கண்டிப்பாக பார்க்குறீங்க, பட் ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும், அதனால தான் சொல்கிறேன். கண்டிப்பாக ரெகுலராக நம்ம வீடியோஸை பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.